கைதாகிறாரா சீமான்? கிரீன் சிக்னல் கொடுத்த நீதிமன்றம் மௌனம் சாதிக்கும் விஜய் ஏன்? இதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேசியிருக்கின்றோம். periyar குறித்து, பகுத்தறிவு பகலவன் குறித்து சீமான் வந்து உளறி கொட்டிய அந்த வீடியோவை நம்ம பார்த்தோம். நேற்று நம்ம அதை பத்தி பேசியிருந்தோம். இப்ப அதோட சில அப்டேட்ஸ் இருக்குது. இது தொடர்பாக தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான காவல் நிலையங்களில் பெரியாரிய சிந்தனையாளர்கள், குறிப்பாக தாபேதிகா இயக்கத்தைச் சேர்ந்த உள்ளிட்டவர்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள். எல்லா காவல் நிலையங்களிலும் இதற்கான புகார்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் மீது? சீமான் மீது. திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு புகாரை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் முனைவர் தொல் திருமா அவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த சூழல்ல சீமான் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஹைகோர்ட் அதிரடி உத்தரவு அப்படிங்கிறதான் இப்போது வந்திருக்கக்கூடிய தற்போது வந்திருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸ். என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்குது, காவல்துறைக்கு என்ன என்ன வந்து அறிவுறுத்தி இருக்கிறார்கள், என்ன சொல்லி இருக்கிறார்கள், இதன் அடிப்படையில் சீமான் கைதாகிறாரா அப்படிங்கிற கேள்வியும் இன்னொரு கேள்வி இருக்கிறது. அது பெரியாரை தன்னுடைய கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவர்கள் ஏன் இதுவரை இந்த விவகாரத்தில் வாய் திறக்காமல் இருக்கிறார்? இயக்குனர் அமீர் உள்ளிட்டவர்களும் அதை கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அது என்ன நடந்துகிட்டு இருக்குது, அதையும் சேர்த்து நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாம். தந்தை periyar பற்றிய சீமான் கருத்து சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. நீதிமன்றம் சொன்ன வார்த்தை. சீமான் மீதான புகாரின் அடிப்படையில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், உயர் நீதிமன்றம் உத்தரவு. எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து ஜனவரி இருபதாம் தேதி அறிக்கை தாக்கல் செய்ய மதுரை அண்ணாநகர் காவல்துறைக்கு நீதிபதி ஆணை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் வழக்கு தொடுக்கப்படுகிறது. அந்த வழக்குல மாண்புமிகு நீதிபதி அவர்கள் சீமான் சொன்ன கருத்துக்கள் சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்குது, காவல்துறை இதன் மீது உடைய உரிய நடவடிக்கை எடுக்கணும், நீங்க வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, என்ன நடவடிக்கைனா காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கணும், இது தொடர்பாக விசாரிக்கணும், விசாரணை நடத்தணும். அப்ப சீமானிடம் காவல்துறை என்ன செய்யணும், விசாரிக்கணும். இப்ப விசாரித்து விசாரிக்கணும்னா எப்படி வீட்டுல போய் உட்கார்ந்து எங்கேயாவது டூரிஸ்ட் ஸ்பாட்ல கூட்டு போய் விசாரிப்பாங்க? இல்ல, அரெஸ்ட் பண்ணி தான் விசாரிக்க வேண்டிய தேவை வரும். சோ கைது செய்யுமா காவல்துறை அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இப்பவும் நான் சொல்றேன், எனக்கு நான் விரக்தியின் விளிம்புல நின்று இதை சொல்றேன், தமிழ்நாடு காவல்துறை கைது செய்யுமாங்கிற நம்பிக்கைலாம் எனக்கு வந்து ஆஹ் பெரிய அளவில் வந்து என்ன இல்லை. எஸ், சீமான் கைதாகிறார் அப்படின்னா நான் வந்து சொல்ற இடத்துல இன்னைக்கு சூழல்கள் இருக்குதான்னு எனக்கு தெரியல. பட் the same time காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய இடத்தில் தமிழ்நாடு காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது அப்படிங்கிற கேள்வி இங்கே வந்து நிற்கிறது. ஒன்று. சரி, அப்போ கைதாவாரா சீமான்னு கேட்டீங்களா சார், என்ன அடிப்படையில கேட்டீங்க? எஸ், கைதாவாரா. எந்த அடிப்படையில? ரெண்டு இடத்துல. ஒன்று, வழக்கு நீதிமன்றத்தில் ஒன்று தொடரப்பட இருக்கிறது. என்ன வழக்குன்னா அவதூறு வழக்கு. இப்ப அந்த அவதூறு வழக்கு ஏற்கனவே ஒருவர் மீது தொடரப்பட்டு இதே மாதிரி இதை இப்ப இவர் என்ன வாந்தி எடுத்தாரோ, சீமான் என்ன வந்து கேவலமா ஆஹ் ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில ஆஹ் உண்மைக்கு மாறாக முற்றிலும் உண்மைக்கு புறமான ஒரு செய்தியை உளர்னாரோ பெரியாரை பற்றி, இதே மாதிரியான ஒரு உளறலை இதற்கு முன்னாடி ஒரு புத்திசாலி பண்ணார். அந்த புத்திசாலியினுடைய பேச்சை நம்பித்தான் பல பேர் வாயை விட்டாங்க, ரைட்டா? ஆனா யாருக்கும் ஒரு விஷயம் தெரியல, தன்னை புத்திசாலி நினைச்சுக்கிட்டு ஒருத்தர் உளர்னார்ல இதுக்கு முன்னாடி, அவர் மீது இதே மாதிரி வழக்கு போடப்பட்டு அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்டார். நல்லா புரிஞ்சுங்க, நீதிமன்றத்துல ஐயா நான் இந்த கருத்தை தெரியாம சொல்லிவிட்டு அந்த ஆடு திருடு போனதா கனவு கண்ணேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி ஒருவர் மன்னிப்பு கேட்ட வரலாறு இங்க இருக்குது ஏற்கனவே. இவங்க இப்ப அதே வழக்கை மேற்கோள் காட்டி அந்த வழக்கில் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி இப்பொழுது சீமானுக்கு எதிராகவும் வழக்கு தொடரப்பட இருக்கிறது. அவ்வாறு வழக்கு தொடரப்படுகின்ற பட்சத்தில் சீமான் நீதிமன்றத்தின் உத்தரவால் கைது செய்யப்படுவார் அல்லது பகிரங்கமாக சீமான் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்பார். ஏன்னா வாய்ச்சாடால் தானே சீமானுக்கு. இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று நிச்சயமாக சட்ட ரீதியாக நடக்கும் அப்படிங்கிறத நோக்கி இன்றைக்கு தங்கள் சக்திக்குட்பட்ட தங்கள் சக்திக்குட்பட்ட நான் சொல்றது அவங்க யாரும் இதற்காக போராடக்கூடிய போராட்ட களத்தில் நிற்கக்கூடியவர்கள் யாரும் அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் இல்லை. பெரிய பெரிய அமைச்சர்களோ பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களோ இல்ல. இதற்காக போராடுகிறவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா பெரியாரிய சிந்தனையாளர்கள், பெரியாரை பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடியவர்கள், periyar, அண்ணா, கலைஞர், திராவிட இயக்க சிந்தனைகளை நேசிக்கக்கூடிய கருஞ்சட்டைக்காரர்கள், சாமானியர்கள், சாமானிய பெரியாரின் பெரும் தொண்டர்கள் என்ன செய்யறாங்க இன்னைக்கு களத்துல நிற்கிறார்கள். இவர்கள் தங்கள் சக்திக்குட்பட்டு இந்த நாட்டினுடைய நீதி பரிபாலன அமைப்பின் மீது நம்பிக்கை கொண்டு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் நிச்சயமாக நீதி கிடைக்கும் என்று நம்புகிறேன் நம்புகிறேன் ஒண்ணு. இப்போ இந்த விவகாரத்துல நான் சொன்ன மாதிரி எல்லாரும் எழுச்சி தமிழர் முனைவர் திருமா அவர்கள், அதே மாதிரி வந்து இடதுசாரிகள் நீங்க வந்து கொடுத்துட்டாங்க எல்லாரும். எனக்கு தெரிஞ்சு அஇஅதிமுக இன்னும் எந்த கண்டனத்தையும் சொல்லவில்லை அஇஅதிமுக தரப்பிலிருந்து. ஏன்னா அஇஅதிமுகவும் periyar தான் எங்களுடைய தலைவர்னு சொல்றாங்க. இப்ப நீங்க பாஜகவுடனான பாஜகவுடனான உறவை முறித்து கொண்டதற்கு அதிமுக சொன்ன காரணமே என்ன காரணம்? அண்ணாவை கொச்சைப்படுத்தி விட்டார் யாரு? அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி உறவு முறிச்சுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க periyar அண்ணா எல்லாரையும் கொச்சைப்படுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. இவங்களுக்கு உறவு முறிக்கிறதுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டுச்சு, அதுக்கு அண்ணாவை காரணம் வச்சு முறித்துக்கிட்டு முறித்து முறித்து கொண்டார்கள். ஆனா இப்ப பெரியாரை இவ்வளவு சீமான் அவதூறு செய்த பிறகும் அதிமுகவிலிருந்து எந்த வலிமையான மறுப்பும் அறிக்கையும் கண்டனமும் இதுவரை வரவில்லை. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தும் எதுவும், ஏன்னா பாமகவும் என்ன செய்யறாங்க, பெரியாரை கொண்டாடக்கூடிய ஒரு இயக்கம், அவங்க அப்படி சொல்றாங்க. பாமக தங்கள் தங்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் கொண்டாடக்கூடியவர்கள் தான் என்று அவர்கள் கிளைம் பண்றாங்க. அப்படி செய்கின்ற பொழுது பாமகவிலிருந்தும் இந்த நிமிடம் வரைக்கும் என்ன இல்லை, எந்த வலிமையான இதுவும் எனக்கு தெரிஞ்சு வரல. மதிமுக வந்து எப்பவும் களத்துல வீரியத்தோட நிற்கக்கூடிய கட்சி. ஒருவேளை இவனுக்கெல்லாம் எதுக்கு பதில் சொல்லி நினைச்சிட்டாங்களா அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, மரியாதைக்குரிய ஐயா வைகோ அவர்கள், அவரெல்லாம் ஈழத்துக்கு செஞ்ச தியாகம் கொஞ்சமா நெஞ்சமா, இன்னைக்கு சீமானெல்லாம் பேசுறான், விடுங்க. வைகோ அவர்கள் எப்பொழுதுமே வீரியமிக்க ஒரு அரசியல்வாதி, உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஹெச் ராஜா இதே மாதிரி ஒரு முறை லெனின் சிலைக்கு ஏற்பட்ட நிலைதான் periyar சிலைக்கு ஏற்படும் என்று சொன்னபொழுது அவர் சொன்னார், உங்களுடைய ஆட்சிதான் ஒன்றியத்தில் இருக்கிறது, மோடி கிட்ட சொல்லி முப்படைகளையும் வேணாலும் கூட்டிட்டு வாங்க, சொல்லிட்டு வா, டேட்டு குறிச்சு வா, நாள் குறிச்சிட்டு வா, அருவா பிடிச்ச கை, அவரு சொன்ன வார்த்தை அருவா பிடிச்ச கை, நான் வந்து நிக்கிறேன், நீ முடிஞ்சா periyar சிலை மீது கை வச்சு பாடுறா பார்க்கலாம் என்று வைகோ பேசினார். இன்றைக்கு மதிமுகவில் இருந்து வைகோவினுடைய உடல்நிலை வந்து அவர் வந்து என்ன சொல்றது, தொடர்ந்து அவருடைய முதுமை வயோதிகம், அதனால அவரு ஒருவேளை இந்த செய்தி அவர் கவனத்துக்கு போகாம கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் நிச்சயமாக பெரியாருக்கு ஒன்று என்றால் அவருடைய குரல் முதலில் ஒலிக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனா அவரு ஒருவேளை அவருடைய கவனத்துக்கு போகாம கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவரை தொடர்ந்து இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்களும் கூட இதை ஏன் வறுமையை வலிமையாக கண்டிக்கவில்லை அப்படின்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் விஜய். ஏன்னா நான் ஏதோ விஜயை மட்டும் கேட்கிறேன், கேள்வி கேட்கிறேன்னு நினைச்சிட, அதுக்காக சொல்றேன். விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் பெரியாரை தன்னுடைய கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார், பெரியாரின் படத்தை வைத்தார். இதெல்லாம் வந்து ஊடக விவாதங்களில் பேசக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் பாருங்க, நாங்க வந்து எஸ் periyar தான் எங்களுடைய தலைவர், அம்பேத்கர் தான் எங்களுடைய தலைவர், நாங்க நீங்க வந்து எங்களை வந்து எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு ஊடக விவாதங்களில் வாதம் செய்வார்கள். மகிழ்ச்சி. ஆனா பெரியாரை இழிவுபடுத்தி இவ்வளவு நேரம் ஆச்சு. அம்பேத்கரை பற்றி அமித்ஷா அம்பேத்கரின் கண்ணியத்தை குறைக்கக்கூடிய விதத்தில், பாபா சாஹேப்பினுடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய விதத்தில் அமித்ஷா ஒரு கருத்தை தெரிவித்த போதும் உங்களிடமிருந்துதான் விஜய்கிட்ட இருந்தும் சீமான்ட்ட இருந்தும் கட்டக்கடைசி அறிக்கை வந்துச்சு. ஏன் அறிக்கை வரவில்லை என்று கேட்டு வீடியோ எல்லாம் போட ஆரம்பிச்சாங்க எல்லாரும். அப்பதான் அறிக்கை வந்துச்சு. அம்பேத்கருக்கு கட்டக்கடைசியா அறிக்கை கொடுத்துட்டீங்க, பெரியாருக்கு இந்த நிமிடம் வரைக்கும் எந்த கண்டன குரல்களும் ஏன் தாவேக்காவில் இருந்து வரவில்லை அப்படிங்கிறத மிகுந்த விரக்தியின் அல்லது கோபத்திலிருந்து கேட்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பெரியாரை கொண்டாடுறதுனாலதான். இப்போ நாம போய் இதை பாஜக கேட்க முடியாது. ஏன் அதிமுக கிட்ட கேட்கிறோம்? அதிமுக இன்னமும் periyar படத்தை பயன்படுத்துகிறது. அஇஅதிமுக தங்களை periyar வழியில் வந்தவர்கள், periyar, அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களுடைய லீடர்ஸ், அவங்க அப்படிதான் சொல்றாங்க. திமுக periyar, அண்ணா, கலைஞர் அவங்களுடைய லீடர்ஸ். இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்ப இப்படித்தான் அவங்க லீடர்ஸை வரிசைப்படுத்துகின்ற பொழுது அதிமுக பெரியாரை ஏற்றுக்கொள்கிறது. அதிமுக ஏன் அறிக்கை கொடுக்கல அல்லது கண்டனத்தை சொல்லல? இப்ப மதிமுக பெரியாரை கொண்டாடுகிற கூடிய இயக்கம் தான். மதிமுக இருந்து இன்னும் ஏன் வலிமையான கண்டன குரல்கள் வரவில்லை? அதே மாதிரி ஏன் வந்து விஜய் அவர்களிடமிருந்தும் வரவில்லை அப்படிங்கிற கேள்வி இயல்பாக இங்கே எழுகிறது. அப்போ இது இது வந்து நல்லா புரிஞ்சுக்க. இந்த நீங்க இதுல வந்து மதிமுக, நான் திருப்பி சொல்றேன், மதிமுக இதுல வந்து எந்த இடத்துலயும் அதிமுகவோடையும் தாவேக்காவோடும் ஒப்பிடக்கூட கட்சி அல்ல. ஏன் அப்படின்னா அவங்க பெரியாருக்காக அண்ணாவுக்காக அவர்கள் குரல் கொடுத்தது மாதிரி யாரும் குரல் கொடுத்ததில்லை. அந்த அளவுக்கு அவங்க குரல் கொடுத்திருக்கிறார்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. பட் இந்த விஷயத்தில் இன்னும் வரவில்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன். இது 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 ஏதோ அவங்கள எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு பேசின ஒரு தோற்றம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எஸ் அவங்க தரப்புல இருந்து வரல அப்படிங்கிறத சொல்ல. ஒருவேளை வேற யாரும் விடுபட்டு இருந்தாலும் நீங்க கீழே குறிப்பிடுங்க, எனக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒன்.
சோ நண்பர்களே, ஒன்றுபட்டு நின்று வலிமையாக எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். சரி, இப்ப சில விஷயத்துக்கு வந்துருவோம், இதை இதை விட்டுருவோம். இப்ப முக்கியமான சில விஷயத்துக்கு வருவோம். என்னெல்லாம் அப்படின்னா, நேற்று சீமான் பேசுகின்ற பொழுது என்ன சொல்றாரு பிரஸ் மீட்ல, ஏன்னா அவர் பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டேன். பிரஸ் மீட்ல பேசும்போது என்ன சொல்றாரு, ஆமா நான் நம்பினேன், அப்ப தாத்தான்னா இப்ப பேத்தாங்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு பெரியார தாத்தா பேத்தான்னு அவருக்கு உண்டான எதுகை முனையில பேசிட்டு, நான் என்றைக்கு இரண்டாயிரத்தி எட்டில் என் தலைவனை பார்த்தேனோ, அவர் சொல்றார் பிரபாகரனை பார்த்தேனோ அன்றைக்கு எனக்கு தெளிவு பிறந்து விட்டது அப்படிங்கிறார். அப்புறம் என்ன இதுக்கு, நான் தான் கேட்கிறேன், அப்புறம் என்ன இதுக்கு பார்த்துட்டு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு நீ பேசின வீடியோ தான் இருக்கு. இன்னும் என்ன வீடியோ ஆதாரத்தோடு இருக்கு? என்ன வீடியோ இருக்கு? பிரபாகரனே சொன்னார். என்ன சொன்னார்? அண்ணா periyar உள்ளிட்டவர்களை பார்த்தும் படித்தும் வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள், அவர்களை பார்த்து படித்து வளர்ந்த காரணத்தினால் இன்றைக்கு போராட்ட களத்தில் நிற்கிறோம் என்று எங்கள் அண்ணன் பிரபாகரன் என்னிடம் சொன்னார் என்று சொன்ன வாய் சீமானோட வாய். அப்ப பிரபாகரன் சந்திக்கும் போது பிரபாகரன் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? எப்பா நான்லாம் போராட்ட களத்தில் நிக்கிறது காரணமே periyar தான்ப்பா, அண்ணா தான்ப்பா அப்படின்னு பிரபாகரன் சொல்லியிருக்கிறார். அப்புறம் இப்ப ஏன் மாத்தி பேசுற? இப்ப வந்து இங்க என்ன புருடா விடுற, என்ன சொல்ற இப்போ? இல்ல இல்ல, பிரபாகரனை சந்திச்ச பிறகுதான் எனக்கு இவங்களுடைய இதே இவங்களுடைய இவங்க அரசியலே எனக்கு புரிஞ்சுது, இவங்கதான் நமக்கு எதிரிகள்னு புரிஞ்சிடுச்சுன்னு ஏன் கதை விடுற? சரி, அப்படி புரிஞ்சிடுச்சுல, ரெண்டாயிரத்தி எட்டுலயே பாத்துட்டு வந்துட்டேல்ல, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் என்னாச்சு? இத்தனை வருஷமா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வரைக்கும் ஒரு ஒன்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வரைக்கும் கூட இதே பெரியாருக்கு ஏன் வீர வணக்கம் செலுத்தின? எதுக்கு புகழ் வணக்கம் வீர வணக்கம்னு வால் போஸ்ட் அடிச்சு ஓட்டுன? நின்று உறுதிமொழி எல்லாம் எடுத்தீர்களே ஏன்? ஏன் மேடையில பிரபாகரன் படத்தையும் periyar படத்தையும் ஒன்னா வச்ச காலம் உண்டு? ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகே சொல்றேன். ஏன்? அப்ப எல்லாம் பொய். பிரபாகரன் எல்லாம் சொல்லல, பிரபாகரன் பேர சொல்லி ஊரை ஏமாத்தாத. பிரபாகரன் சொல்லல, பிரபாகரன் சொன்னதாக நீ சொல்றது எல்லாமே பொய். இப்ப வந்து ஆர் எஸ் எஸ் உனக்கு கொடுக்கிற கூலிக்கு மாரடிக்கிற வேலையை ஆரம்பிச்சாச்சு, அதை சொல்லிட்டு போ, அதான் ஃபேக்ட். எதுக்கு இப்படி பச்சையா போய் சொல்லணும்? சரி, அடுத்தது உடனே திடீர் பாசம் இருக்கு. உடனே நீங்க ஒரு தலைவரை வந்து இவங்க இவர் எப்பவுமே இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, பெரியார வந்து விமர்சிக்கணும்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற தலைவர்கள்லாம் துணைக்கு அடிச்சுடுவாங்க. துணைக்கு அழைச்சிக்கிட்டு, ஏன்னா அது அதுக்கு பின்னாடி ஒரு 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 மலினமான உத்தி இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தலைவர்களும் இவங்க எப்படி பாக்குறாங்கன்னா எல்லோரும் தேசிய தலைவர்கள், ஆனா இவங்க அப்படி யாரையும் பாக்குறது இல்லை. இந்த தேசிய தலைவர்களை எல்லாம் இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஏதோ ஒவ்வொரு சாதிக்கான தலைவர்களாக இந்த சீமான் மாதிரியான நபர்கள் பார்க்கிறார்கள். அதனால என்ன செய்யறதுன்னா எல்லா தலைவர்களையும் எடுத்து ஆஹ் அவரோட இவர் பெரிய ஆளா, இவரோட அவர் பெரிய ஆளா, அவரோட இவர் பெரிய ஆளான்னு ஒவ்வொரு தலைவர்களை கொண்டு வரும். அதே மாதிரி நேத்து வள்ளலாரை விட பெரிய ஆளா, செக்கிழுத்த செம்மல்ல எங்கள் ஐயா வஉசியை விட பெரிய ஆளா அப்படின்னு நேத்து கேட்கிறார் நேத்து. அதனாலதான் சுகுணா திவாகர் அவர்கள், நான் அவர்களை வாழ்த்துகிறேன், நண்பர் சுகுணா திவாகர் அவர்கள் நேற்று வந்து மாலை முரசு தொலைக்காட்சியில் மிக தெளிவா விளக்கம் கொடுத்தார். வள்ளலாரினுடைய ஆறாம் திருமுறை பாடல்களை பதிப்பித்து புத்தகமாக கொண்டு வந்தவர் தந்தை periyar. நீ என்ன யாருக்கு யாருக்கு சிண்டு முடிஞ்சு விட பாக்குற? வள்ளலார் வள்ளலாரும் பெரியாரும் நட்போடு தான் இருந்தார்கள். வள்ளலாரினுடைய ஆறாம் திருமுறை பாடல்களை பதிப்பித்து புத்தகமாக கொண்டு வந்தவர் யாரு? periyar. போச்சா? அப்ப நீ சொன்ன அடுத்து அந்த பொய்யும் போச்சு. எங்கள் ஐயா வஉசியை விட அப்படின்னு உடனே வஉசிய துணைக்கு இழுக்கிற, வம்புக்கு இழுக்கிற. ஐயா வஉசி செக்கிழுத்த செம்மல் பெரும் தியாகி, அவருடைய பேரெல்லாம் சொல்றதுக்கு சீமானுக்கு தகுதி கிடையாதுன்னு நான் சொல்றேன். சீமானுக்கு வஉசியினுடைய பெயரை உச்சரிப்பதற்கு கூட தகுதி கிடையாது. ஏன்னா அவ்வளவு நேர்மையாக வாழ்ந்த அரசியல்வாதிகள், பெரும் தலைவர்கள். சீமான் நீங்க பெரிய தலைவர்கள் பேரெல்லாம் சொல்லாதீங்க.
செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசி அவர்கள் நாகப்பட்டினத்துல ஒரு விழாவில் கலந்து கொண்டு பேசுகிறார். பெரும் தியாகி தந்தை periyar. தமிழர்கள் ஒவ்வொருவரும் அவருடைய வீட்டில் அவர்களுடைய வீட்டில் பெரியாரின் புகைப்படத்தை வைத்து காலை மாலை இருவேளையும் அவருக்கு நாம் வணக்கம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அவ்வளவு தியாகங்களை இந்த மண்ணிற்கு செய்தவர் periyar என்று நாகப்பட்டினத்துல செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசி அவர்கள் பேசியிருக்கிறார். இதெல்லாம் நேற்று சுகுணா திவாகர் அங்க எடுத்து வைக்கிறார், அந்த வாதங்களை வைக்கிறார். உம் அப்ப போச்சா, அதுவும் போச்சா. இப்ப என்ன, யார நீ கூட்டுற? மறைமலை அடிகளை பத்தியும் பேசிட்டாங்க. மறைமலை அடிகள், மறைமலை எல்லாரையும் பேசியாச்சு. அவர் வாழ்ந்த காலத்துல அதான் நான் சொல்றேன், நீ ஈழத்துல கதை சொல்லலாம், ஈழத்துல வந்து அடுப்புக்கறி, ஆமக்கறி, உடும்புக்கறி எல்லா கதையும் சொல்லலாம். ஏன்னா இங்க இருந்து யாரும் அங்க வந்து பாக்கல. நீ சொல்ற கதை எல்லாத்தையும் நம்பிட்டு ஒரு முட்டாள் கூட்டம் கைத்தட்டும். இங்க எல்லாம் எவிடன்ஸ், இங்க எல்லாமே ஆவணங்களாக இருக்கிறது, ஆதாரங்களாக இருக்கிறது. நீ யாரை ஏமாத்துவங்க இல்லையா? இப்ப இது எல்லாமே ஏமாற்று வேலை. இப்போ ஒரு இந்த ஒப்பீடே தப்பு. periyar கொண்டாடக்கூடிய தலைவர், வஉசி கொண்டாடக்கூடிய தலைவர், பெருந்தலைவர் காமராஜர் கொண்டாடக்கூடிய தலைவர், வள்ளலார் வணக்கத்திற்குரியவர், வணங்கக்கூடியவர், எங்கள் ஐயா வைகுண்டார் அவதாரம். நீ எதுக்கு ஒவ்வொருத்தரையும் கொண்டு வந்து ஒப்பிடுற? ஒவ்வொருத்தரும் வேற வேற. அப்ப நான் இப்படி கேட்கட்டுமா? periyar பெரியாரும் செய்தார் என்று என்று வேண்டுமானாலும் சொல்லுங்கள், periyar மட்டும் தான் செய்தார் என்று சொல்லாதீர்கள் அப்படின்னு சீமான் சொல்றார். நான் இப்ப எப்படி சொல்றேன்? பிரபாகரனும் ஈழத்திற்காக போராடினார், அதான உண்மை. பிரபாகரன் மட்டுமே போராடினார் என்று சொல்லாதீங்கன்னு சொன்னா நீ எதுக்கு பிரபாகரன் படத்தை மட்டும் வச்சிருக்கிற? வேற யாருமே ஈழத்திற்காக போராடலையா? தந்தை செல்வா யாரு? பிரபாகரனுக்கு முன்னாடியே போராடலையா? தந்தை செல்வாவை விட இப்படி இப்படி கேட்பேன், எங்கள் ஐயா வஉசியை விட பிரபாகரன் பெரியாளா? எங்கள் ஐயா காமராஜரை விட பிரபாகரன் பெரியாளா? வள்ளலாருக்கும் வள்ளலாரை விட பிரபாகரன் பெரியாளா? இப்படி கேட்டா என்ன லாஜிக்கு? வஉசி எங்களுடைய விடுதலைக்காக போராடினார், எங்கள் மண்ணுக்காக போராடினார். அப்படி பேசுவோமா? காமராஜர் எங்களை படிக்க வச்சாரு. பிரபாகரன் தமிழ்நாட்டிற்கு செய்த அரசியல் என்ன? தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு பிரபாகரன் செய்த நன்மை என்ன நீ எனக்கு சொல்லு. எங்கள் ஐயா காமராஜர் செய்தார், எங்கள் ஐயா periyar செய்தார், எங்கள் ஐயா வஉசி செஞ்சார். தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத பிரபாகரன் நீ தூக்கி கொண்டாடுறதுனுடைய காரணம் என்னன்னு கேட்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? பிரபாகரன் ஈழத்திற்காக போராடினார், மாற்று கருத்தே இல்லை. ஈழத்தமிழர்களுக்காக போராடினார், ஒப்பற்ற போராளி, எனக்கு ஒரு விழுக்காடு மாற்று கிடையாது. தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு பிரபாகரனால் விளைந்த நன்மை நீ ஒண்ணு சொல்லு சொல்லு. இப்ப தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு ஏராளமான நன்மைகளை செய்த எங்கள் ஐயா வஉசியை, எங்கள் ஐயா காமராஜரை தானே நீ படமா வச்சிருக்கணும். எதுக்கு பிரபாகரன் படத்தை வச்சிருக்கிற சொல்லு? ஏன்னா காமராஜர் படத்தையும் வஉசி படத்தையும் வைத்தால் உனக்கு வெளிநாட்டில் இருந்து ஈழத்தமிழரிடமிருந்து திரள் நிதி வாங்கி திங்க முடியாது, அதனால நீ வச்சிருக்கிற. பிரபாகரன் படத்தை போடுறதுனுடைய நோக்கம் திரள் நிதி வாங்கி திங்கிறதுக்கு, அதானே. அப்புறம் உடனே எதை சொன்னாலும் அப்படி கொண்டு வந்து ஒப்பிடுறது, இன்னொரு தலைவர்ல கொண்டு வந்து சண்டை மூட்டி விடுறாராம். இதெல்லாம் சிவாஜி காலத்து டெக்னிக் ராசா, எல்லாம் தெரியாமலா இருக்கிறோம் அங்க எல்லாரும். இல்ல சீமானவர்களே, மீண்டும் சொல்கிறேன், திருந்துங்கள். நீங்க எங்க நீங்க இது வரைக்கும் விட்ட கதையெல்லாம் தமிழ்நாடு பொறுமையா கேட்டுச்சு. நானே என்னைக்காவது உங்களை கூட உரிமையில பேசினது இல்ல. சீமானவர்களே, நான் உங்களை கூட ஒருபோதும் ஒருமையில் பேசியவன் அல்ல. நான் யாரையுமே நான் பேசினது இல்ல. அண்ணாமலை மட்டும் பேசியிருக்கிறேன். ஏன்னா அண்ணாமலை பத்திரிகையாளர்கள் அப்படி பேசின பிறகு நான் பேசுறேன். அதுவும் என்னை விட வயதில் கம்மி அப்படிங்கிறதுனால அதுவே எனக்கு பல நேரங்களில் உடன்பாடு இல்லை. ஐயோ நம்ம ஏன் அப்படி பேச வேண்டிய ஒரு தேவைக்கு தள்ளிட்டாரே, நம்மள சூழலுக்கு தள்ளிட்டாரே அண்ணாமலை, நான் வருத்தப்பட்டது உண்டு. நான் எல்லாரையும் நாகரிகமா காத்திரமா பேசுவேன். ஆனா நாகரிகமா பேசணுங்கிறத உறுதியா இருப்பேன். ஆனா நானே அந்த இடத்து பேசுற அளவுக்கான ஒரு இடத்திற்கு நீங்க என்ன தள்ளிட்டீங்கன்னு சொன்னா அது நீங்க தொட்ட இடம், கை வச்ச இடம். அப்படி நீங்க வந்து முழுக்க சங்கிகளுக்கு ஆதரவான ஒரு அரசியலை செய்ய முடிவெடுத்த பிறகு, பெரியாரை தொட்ட பிறகு அது அதன் பிறகும் பொறுமையாக இருக்க முடியாது என்பதை மட்டும் உறக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு சட்டம் நிச்சயம் தன் கடமையை செய்யும் என்று நான் நம்புகிறேன் என்பதை உறக்கச் சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.